தளபதி தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் வராரு அப்படின்னு சொன்னதுமே ஒரு பெரிய கட்சிங்க பயத்துல உறைஞ்சு போயிருக்காங்க. எப்பவும் போல எந்த கட்சிக்குமே கொடுக்காத நெருக்கடிகளை தமிழக வெற்றி கழகத்துக்கு கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஓகே, செப்டம்பர் பதிமூணாம் தேதி தளபதி திருச்சியில அவரோட சுற்றுப்பயணத்தை ஆரம்பிக்கிறாரு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். திருச்சியில சத்திரம் பேருந்து நிலையத்துல தளபதி மக்கள் மத்தியில பேசுறதுக்கு அனுமதி கொடுக்கல. அதே மாதிரி திருச்சியில ரோடு ஷோவும் நடத்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலைமையில திருச்சி காந்தி மார்க்கெட் பகுதியில தளபதி பேசுறதுக்கு காவல்துறை அனுமதி கொடுத்திருக்காங்க. எதுக்காக காவல்துறை காந்தி மார்க்கெட் பகுதியை செலக்ட் பண்ணி கொடுத்திருக்காங்க அப்படின்னா, அந்த இடம் ரொம்ப சின்ன இடம், அந்த பகுதியில பெரிய அளவுல மக்கள் கூட முடியாது. இப்படிப்பட்ட சூழல்ல விஜய் அவர்கள் அந்த இடத்துல வேணும்னா மக்கள் மத்தியில பேசட்டும் அப்படிங்கிற மாதிரி காவல்துறை சொல்லியிருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, பதினஞ்சு நிமிஷம் தான் விஜய் அவர்கள் பேசணும், அதுக்கு மேல அவருக்கு அனுமதி கிடையாது அப்படிங்கிற மாதிரிலாம் காவல்துறை கட்டுப்பாடு விதிச்சிருக்கிறதா சொல்லப்படுது. இதெல்லாம் பார்க்கும்போது தளபதியோட தொண்டர்கள் சோசியல் மீடியால என்ன சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, எம்ஜிஆருக்கு அப்புறம் திமுக ஒரு கட்சியை பார்த்து பயப்படுது அப்படின்னா அது தளபதியோட தமிழக வெற்றி கழகம் கட்சியை பார்த்து தான் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப பெருமையா சோசியல் மீடியால போட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் தமிழக வெற்றி கழகத்தோட பொதுச் செயலாளர் என் ஆனந்த் அவர்கள் மேல இப்போ வழக்கு பதிவு செஞ்சிருக்கிறதா ஒரு செய்தி வெளியில வந்திருக்கு. அதாவது ஆனந்த் அவர்கள் செப்டம்பர் ஆறாம் தேதி திருச்சி வந்திருந்தாரு. அப்போ போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுருச்சு அப்படிங்கிற மாதிரி வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதாவது பொது இடத்தில் தொந்தரவு மற்றும் போலீஸ் பணியில் தடங்கல் அப்படிங்கிற குற்றச்சாட்டின் அடிப்படையில ஆனந்த் அவர்கள் மேல மட்டும் இல்லாம மொத்தமா ஆறு பேர் மேல திருச்சி போலீசார் வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்களாம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, தளபதி மேலையும் வழக்கு பதிவு செய்யறதுக்கு திருச்சி போலீசார் தயாரா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அதாவது திருச்சியில ரோடு ஷோ நடத்துறதுக்கு காவல்துறை அனுமதி கொடுக்கல. அதையும் மீறி செப்டம்பர் பதிமூணாம் தேதி ரோடு ஷோ நடத்துனாங்க அப்படின்னா தளபதி மேல வழக்கு பதிவு செய்யறதுக்கு திருச்சி காவல்துறை ரெடியா இருக்காங்க. சோ செப்டம்பர் பதிமூணாம் தேதி என்ன நடக்க போகுது அப்படிங்கறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே நண்பா, ஆளும் கட்சியான திமுக தமிழக வெற்றி கழகம் கட்சிக்கு மட்டும் இவ்வளவு நெருக்கடி கொடுக்கறாங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டையுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.